எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சொர்க்கத்தின் முதல் பிறவிக்கும் சங்கமிக பிறவிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது இப்போ சங்கமிகத்தில் ஒருத்தர் ஆணா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் முயற்சி பண்றாரு சத்தியுகத்திலே தேகத்துக்கு வர்றதுக்காக. அவர் சத்தியுகத்துக்கும் வராருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கே எடுக்கிற முதல் பிறவி வந்து இப்போ இங்கே ஆண், அதனால அங்கேயும் ஆண் அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கா? இங்கே ஒரு சகோதரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து அங்கே வந்து ஒரு பெண்ணாக முதல் பிரிவு எடுப்பாங்களா? இதுக்கு எதுக்காக கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் விட சொல்ல நம்ம ட்ரை பண்ணுறோம். நான் வந்து ஒரு 15 வருஷமாக ராஜயோக வாணி படிச்சுட்டு இருக்கேன். இதில் எங்கேயுமே பரமாத்மா நேரடியாக இப்படி ஏதோ பதில் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, ஆனால் இந்த கேள்விப்படி பார்த்தா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா எண்ணம் போல் வாழ்வு. அதாவது இப்போ ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க மோஸ்ட்லி எப்படி இருக்காங்கன்னா, இன்னைக்கு பிறவிப்படி ஆணாக இருக்கிறவங்கெல்லாம் நாராயணன் ஆகணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணுறாங்க. பெண்கள் எல்லாம் லக்ஷ்மி ஆகணும் அப்படின்னு நினைவு பண்ணுறாங்க. நான் சொல்றது பொதுவாக இப்படிதான் இருக்கு. மாற்று சிந்தனை உள்ளவங்க இருக்கலாம். அதாவது ஏன் அப்படி தோணுது அப்படின்னு பார்த்தா, நான் இன்னைக்கு ஆணா இருக்கேன், என்னோட சிந்தனை ஃபுல்லாக நானும் ஒரு நாராயணன் ஆகணும், ஸ்ரீகிருஷ்ணன் ஆகணும், இந்த மாதிரி எண்ணம் தான் வருது அதிகமாக. மாறி சிந்திக்க முடியல. நான் வந்து ஒரு லக்ஷ்மி ஆகணும் அப்படின்னு எனக்காக சிந்திக்க முடியல. அதேமாதிரி சகோதரிகள் வந்து அவங்க ஒரு லக்ஷ்மி ஆகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. அவங்க நினைவில் நான் நாராயணன் ஆகணும்னு நினைவு வருதான்றது தெரியல. ஆனால் எல்லாரும் இப்படி தான் யோசிக்கிறாங்க. ஸோ எண்ணம் போல் வாழ்வுன்றதுனால அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த சிந்தனையே கரெக்டா அப்படின்னு பார்த்தா கரெக்ட் கிடையாது. ஏன்னா நம்மளாம் ஆத்மாக்கள், உயிர். ஓகேவா? இந்த ஆத்மாக்கள் தான் மேக்சிமம் 84 பிரிவு எடுக்குது. ஆணாகவும் பெண்ணாகவும் வந்து போகுது. பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒரே ஜெண்டர், அது ஆணாகவே 84 பிரிவு ஒருத்தர் எடுக்கிறாரு அப்படின்னு கிடையாது, பெண்ணாகவே 84 பிரிவு எடுக்கிறாங்க அப்படின்றதும் கிடையாதுன்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஓகேவா? நீங்க வேணும்னா தொடர்ச்சியா ஒரே ஜெண்டர் 2 பிரிவு எடுக்கலாம். அதாவது 2 பிரிவுக்கு நீங்க தொடர்ச்சியா ஆணா இருக்கலாம், அடுத்த 2 பிரிவுக்கு நீங்க பெண்ணா இருக்கலாம். இதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க கண்டினியூஸா ஆணாகவோ கண்டினியூஸா பெண்ணாகவோ இருக்க வாய்ப்பு இல்லை.
இன்னைக்கு தான் நம்ம ராஜயோகத்தில் இந்த கல்பத்தோட கணக்கு வழக்கை முடிக்கிறதுக்காக நினைவு பண்ணிட்டே இருக்கோம். பரமாத்மா அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் வந்து என்ன நினைவு பண்ணுங்க. அதான் பரமாத்மா நினைவு பண்ண சொல்லுவார், வீட்டை நினைவு பண்ண சொல்லுவார், சாந்தி தாமத்தை நினைவு பண்ண சொல்லுவார். அப்புறம் சத்தியுகத்தில் வர்றதை நினைவு பண்ணுங்க. சத்தியுகத்தில் நினைவு வர்றதை நினைவு பண்ண எப்படி நினைவு பண்ணீங்க? அங்கே ராஜாவாக வர்ற மாதிரி நினைவு பண்ணீங்க. இன்னைக்கு நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு அங்கே ராஜா வர மாதிரி நினைவு பண்ண சொல்லி பண்ணுவீங்க. கேட்டாலும் அப்படி தான் பண்ணுவீங்க. இங்கே ஒரு பெண்ணாக இருக்கிற சகோதரி வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து லக்ஷ்மியாக வர்ற மாதிரி நினைவு பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அவங்க நினைவு ஃபுல்லாக அப்படி இருக்கிறதுனால எப்படி அவங்க நினைச்சாங்களோ அப்படி ஆயிடுறாங்க. ஸோ இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான புரிதல். இதுக்கு எங்கேயும் ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. வானிலை பரமாத்மா எங்கேயும் அது சொன்னது கிடையாது, நான் படித்ததும் கிடையாது அந்த மாதிரி. ஸோ இவர் கேட்ட கேள்விக்கு பதில் என்னென்னா, இவர் அப்படி நம்புறாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் ஆணாக தான் பிறப்பேன் அப்படின்னு சொன்னார்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. ஆனால் கட்டாயம் நடக்கணுமா அப்படின்னா நம்மக்கிட்ட அதுக்கு ஆன்சர் கிடையாது. ஆனால் அந்த பார்வையே சரின்னா கிடையாது. பார்வை எப்படி இருக்கணும்னா, நான் ஒரு ஆத்மா, எனக்கு எப்படிப்பட்ட பிறவி கொடுத்தாலும் நான் நடிப்பேன். ஆணாக கொடுத்தாலும் சரி பெண்ணாக கொடுத்தாலும் சரி நான் நடிப்பேன். இது நம்ம ப்ரிப்பேர்டாக தான் இருக்கணும். நம்ம ப்ரிப்பேர்டு இல்லையோ, நான் நாடகத்தில் பரமாத்மா சொல்கிறேன், உங்களுக்கு நாடகமே பிடிக்கல அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் நடிச்சு தான் ஆகணும் அப்படின்றாரு. நம்ம சந்தோஷமாக நடிச்சுட்டு போவோமே, எதுக்கு நம்ம துக்கத்தோட வருத்தத்தோட நடிக்கணும்? இந்த நாடகம் நல்லது, இப்படிலாம் புரிஞ்சு நடிக்கிறது பெட்டர். ஓகே, எதுக்கு அந்த ஆத்மாவுக்கு இந்த மாதிரி சிந்தனைலாம் வந்ததுன்னு தெரியல. ஆனால் சிந்திச்சிருக்கிறார், கேள்வி கேட்டிருக்கிறார். நம்ம பதில் சொல்ல வேண்டிய கடமையில இருக்கோம். நேரடியாக பரமாத்மா வானிலை சொல்லாதனால நம்மளோட யூகங்களை தான் சொல்ல முடியும். அதனால இந்த யூகத்தை நான் முன்வைக்கிறேன். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் யோகா பண்ணும்போது எப்படி யோகா பண்ணுறீங்க? யோகா பண்ணும்போது சத்தியுகத்தில் வரணும், திரேதாயுகத்தில் வரணும்னு யோகா பண்ணுவாங்க. என்னவா வரணும்னு யோகா பண்ணுறீங்க? நாராயணனா வரணும்னு யோகா பண்ணுறீங்களா? லக்ஷ்மியா வரணும்னு யோகா பண்ணுறீங்களா? இன்னைக்கு நீங்கள் என்ன ஜெண்டரில் இருக்கீங்களோ அதே வச்சு தானே அங்கேயும் நினைவு பண்ணுறீங்க. இல்லை எது வந்தாலும் ஓகே அப்படின்னு நினைவு பண்ணுறீங்களா? ஆக்சுவலாக நான் வந்து சத்தியுகம் என்னை பற்றி சொல்கிறேன். சத்தியுகம் திரேதாயுகத்தில் வந்து ஒரு நடிப்பு, இது அது வரணும் இது வரணும் அந்த மாதிரி நான் நினைச்சதில்லை. அதை நாராயணனா வரணும் லக்ஷ்மியா வரணும் ரெண்டுமே நினச்சது கிடையாது. நாடகப்படி அவர் தருவார், அது எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பொதுவாக ஆழ் மனசில் இருக்கிறது என்னன்னா, சத்தியுகம் திரேதாயுகம் பக்கமே வராமல் இருந்து வேற வழியே இல்லை நடிக்கணும்னா துவாபர கலியுகத்துக்கு அப்புறம் வரலாம். அப்படி வந்தால் சுகத்தோட பாட்டு தான் நடிக்கணும். எனக்கு வந்து துக்கத்தோட பாட்டு நடிக்கிறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை ஆக்சுவலாக. ஆனால் இந்த நாடகத்தோட டிசைனே வந்து சுகம் துக்கத்தினுடைய விளையாட்டு தான். இதெல்லாம் என் ஆழ் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். அதனால எனக்கு வந்து எது ஆழமாக பதிஞ்சிச்சுன்னா அதிகமான சுகம் வந்து ராஜயோகி தான் அனுபவிக்கிறாங்க. அதனால அதிகமான துக்கமும் ராஜயோகி தான் அனுபவிக்கணும். அதிகமான சுகம் அனுபவிக்கிறதுனால தானே துக்கம் அதிகமாக அனுபவிக்க வேண்டியது. அதனால சுகமே எனக்கு வேணாம், என்னை விட்டா போதும் அப்படின்ற எண்ணங்கள் தான் எனக்கு அதிகமாக வருது. அதனால இந்த சிந்தனை வந்ததே கிடையாது. அங்கே நாராயணனா வரணுமா லக்ஷ்மியா வரணுமான்ற நினைவே வந்ததில்லை. அது பக்கமே போக வேணான்ற எண்ணம் இருக்கிறதுனால ஆனால் ஒரு சிஸ்டமில் சொல்கிற 4 விஷயம் நான் வந்து 15 வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கேன். அமிர்த வேலை பண்ணிடுறேன், வாணி படிச்சிடுறேன், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறேன், சேவை பண்ணிடுறேன், இது நாளும் பண்ணிட்டு தான் பண்ணுறேன். இது ஏன் பண்ணுறேன்? எனக்கு அவரை பிடிக்கும், அதனால் மேபி ட்ராமா பக்கத்தில் போகும்போது முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு இந்த நாடகம் பிடிக்க ஆரம்பிக்கலாம், எனக்கு சத்தியுகத்தில் முதல் நாள்லேயே வரணும்னு எண்ணம் வரலாம், இதெல்லாம் வரலாம். இப்போதைக்கு இல்லை. ஓகே, இது என்னுடைய இன்றைய மனநிலையை சொல்லிட்டு இருக்கேன். மேபி அதை நம்ம வந்து வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ்னால நமக்கு அப்படி தோணுதோ, இல்லை இயற்கையாகவே நம்ம அப்படி தான் இருக்கோமோ அப்படிலாம் தெரியல. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்க? இந்த பிறவிக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கேயும் பிறவி எடுப்பேன்னு நினைக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா, என்ன உங்கள் சிந்தனை ஓடுதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல், நம்ம வந்து டிவைன் கனெக்ஷன்ஸ் ஒரு வெப்சைட் வச்சுருக்கோம். இப்போ ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், வாணி ஜிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. ஜிஸ்ட்டுன்னா என்னென்னா சுருக்கமாக பாயிண்ட்ஸு. ஓகேவா, நமக்கு தெரியும் வாணி வந்து நம்ம 4 பக்கத்துக்கு படிக்கிறோம், அதில் இருக்க புல்லட் பாயிண்ட்ஸ் ஒரு 5-6 பாயிண்ட். ஒரு சகோதரி வந்து ஒரு 6 வருஷமாக இங்கிலீஷு, ஹிந்தி, கன்னடா இந்த பாஷையில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு சகோதரி கேட்டாங்க, இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு. சரி, இதை ஏன் நம்ம வந்து ஒரு புக்கு திரும்பி பார்க்குற மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. நீங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேஜாக திரும்புகிற மாதிரி காட்டும். இதே நீங்கள் டெஸ்க்டாப்லேயோ லேப்டாப்லேயோ பார்த்தா ரியலாகவே ஒரு புக்கு ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரியும் திரும்பும்போது ஒரு ஒரு அப்படியே பேஜ் திரும்புகிற மாதிரி, சாதாரண புக்கு திரும்பி பார்க்குற மாதிரி பார்க்கலாம். இது ஒன்று நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இவ்வளோ நாள் என்ன பண்ணினோம்னா, வாணி கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்யக்த வாணி, சாக்கார வாணிலாம் போட்டிருக்கோம், அது கீழே போட்டிருந்தோம். இப்போ இதோட லிஸ்ட் கொஞ்சம் பெருசாக வர்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, தனியாக Vani just in multiple languages அப்படின்னு ஒரு பேஜே கிரியேட் பண்ணியிருக்கோம். அதுவும் இந்த ரிசோர்ஸஸ் கீழே இருக்குது, நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். மொபைல்லையும் பார்க்கலாம், லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ பார்க்கும்போதும் பார்க்கலாம். இப்போத்துக்கு 3 வருஷத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதாவது 2024 வந்து அக்டோபர் வரைக்கும் போட்டிருக்கோம். ஏன்னா அது வரைக்கும் தான் நம்ம வாணி இருக்குது. அது மாதிரி 2024, 23, 22 இந்த 3 வருஷத்தில் 3 லாங்குவேஜும் கம்ப்ளீட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கோம். இனி ஒரு 3 வருஷத்துக்கான லாங்குவேஜ் கண்டென்ட் இருக்குது. அது எனக்கு ஒரு ஆத்மா தான் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. அது கொடுத்த உடனே நான் ஒன்று ஒன்றா போட்டுட்ருப்பேன். ஓகேவா? ஸோ ஃபுல் கண்டென்ட் வரும்போது நம்ம ஃபுல்லாக போட்டுருவோம். ஸோ டைம் கிடைக்கும்போது பாருங்களேன், டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டு, அதில் போய் ரிசோர்ஸஸ் கீழே வாணி ஜஸ்ட் இன் மல்டிபிள் லாங்குவேஜஸ்னு ஒரு லிங்க் பாருங்கள். இதை பல ஆத்மாக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ஒரு வாட்டி என்னென்னா, நீங்கள் நினச்சா அந்த புக்கை ஓப்பன் பண்ணி கட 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 கடன்னு ஒரு மாதத்துக்குள்ள கண்டென்ட் படிக்க முடியும். அது அவ்வளோ வாணியோட கண்டென்ட் நம்ம கொண்டு வர முடியும். எல்லாம் புல்லட் பாயிண்ட் தானே படிக்கிறோம், 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் தானே படிக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய புருஷார்த்தம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.